வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கண்ணியப்பன் தலைப்புச் செய்திகள் பிஜேபி மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் நாட்டின் ஜனநாயக நடைமுறைகளை பாதுகாப்பதில் உறுதியுடன் உள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக மக்களவைத் தேர்தல் உள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது நாட்டிலேயே வறட்சிக்கு நிவாரணம் அளித்த அரசாக அஇஅதிமுக தலைமையிலான அரசு இருந்தது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் முதல் நூறு நாட்களில் ஊழலுக்கு எதிரான பல்வேறு முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் ராஜஸ்தான் மாநிலம் புஷ்கரில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர் நாட்டு நலனில் காங்கிரஸ் கட்சிக்கு அக்கறை இல்லை என்று குற்றம் சாட்டினாா் புதிய இந்தியாவை கட்டமைப்பதில் பிஜேபி உறுதியுடன் உள்ளதாக அவர் தெரிவித்தார் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றும் பிரதமர் கூறினார் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக மக்களவைத் தேர்தல் உள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் திரு பிரகாஷ் காரத் தெரிவித்துள்ளாா் மக்களவை தேர்தலையொட்டி மதுரையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கொள்கை ரீதியிலான அரசியலில் பிஜேபி ஈடுபடவில்லை என்று குற்றம் சாட்டினார் பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை சிபிஐ போன்ற அமைப்புகளால் விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவதாக அவர் குறை கூறினார் தேர்தல் பத்திர முறைகேடு குறித்து உச்சநீதிமன்றத்தின் கண்காணிப்பில் முறையான விசாரணை நடைபெற வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் மேலும் மாநிலங்களுக்கு நிதிகளை பகிர்ந்தளிப்பதில் மத்திய அரசு பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்று திரு பிரகாஷ் காரத் தெரிவித்தார் நாடு முழுவதும் சமூக நீதியை பரவச் செய்வதற்கான வாய்ப்புகளை இந்த தேர்தல் உருவாக்கியுள்ளதாக திமுக தலைவரும் மாநில முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார் சிதம்பரத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணியில் உள்ள கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்தார் வேளாண் விளை பொருட்களுக்கு மொத்த உற்பத்தி செலவுடன் கூடிய குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார் நாட்டிலேயே வறட்சிக்கு நிவாரணம் அளித்த அரசாக அஇஅதிமுக தலைமையிலான அரசு இருந்தது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் விவசாயிகளின் நலன்களை பாதுகாப்பதில் அக்கறை கொண்ட கட்சியாக அஇஅதிமுக உள்ளது என்று கூறினார் அஇஅதிமுக ஆட்சியில் இருந்தபோது பெண்கள் நலனை பாதுகாக்கும் வகையில் தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதை திரு எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டினார் மக்களவை தேர்தலில் முதல்முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன தமிழகத்திலும் மாவட்டந்தோறும் இது தொடர்பான நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன முதல்முறை வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து ஏற்படுத்திய விழிப்புணர்வு பயனுள்ளதாக அமைந்தது என்று காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி தெரிவித்தார் சங்கரா இங்க எங்க காலேஜ்ல வந்து ஓட்டர் அவேர்னஸ் அதுக்கு வந்து எஸ்பி வந்தாங்க எஸ்பி வந்து அதோட அவேர்னஸ் பத்தி சொன்னாங்க இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு இந்த கேம்பெயின் இது மூலமா எப்படி ஃபர்ஸ்ட் ஓட் முக்கியம்ன்றதை நாங்க வந்து புரிஞ்சுகிட்டோம் அதனால எங்க ஓட்டு உரிமையை நாங்க பதிப்போம் थैंक यू நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மானில செய்தி அறிக்கை வாக்கு உங்கள் உரிமை வாக்களித்தல் உங்கள் கடமை கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெண் பெருமை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம் நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம் இதயம் சொல்வதை கேளுங்கள் எல்லாரும் வாக்களியுங்கள் உங்கள் வாக்கள் உங்கள் வாக்கு சத்திய வாக்கு உங்கள் வாக்கு நித்திய வாக்கு உங்கள் வாக்கு சத்திய வாக்கு நாட்டின் ஜனநாயக நடைமுறைகளை பாதுகாப்பதில் உறுதியுடன் உள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது நெல்லை மக்களவைத் தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அடுத்த தலைமுறையை பாதுகாக்கும் தேர்தலாக இந்த மக்களவைத் தேர்தல் அமைய வேண்டும் என்று கூறினார் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு மத்திய அரசு எவ்வித நிதியுதவியும் வழங்கவில்லை என்று அவர் கூறினார் முன்னதாக இக்கூட்டத்தில் பேசிய திமுக தலைவர்களில் ஒருவரும் மாநில அமைச்சருமான திரு தங்கம் தென்னரசு இந்த மக்களவைத் தேர்தல் நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் என்று கூறினார் மக்களவைத் தேர்தலில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று மதிமுக பொதுச்செயலாளர் திரு வைகோ நம்பிக்கை தெரிவித்துள்ளார் பெரம்பலூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் திமுக தலைமையிலான இரண்டரை ஆட்சியில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டினார் தொகுதி எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது நீலகிரி மக்களவை தொகுதி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியானது நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகை குன்னூர் கூடலூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளையும் கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையம் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவினாசி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானிசாகர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும் இந்த தொகுதியில் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி இருபத்தோரு ஆண் வாக்காளர்களும் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி ஏழுநூற்றி ஏழு பெண் வாக்காளர்களும் தொண்ணூத்தி ஏழு மூன்றாம் என மொத்தம் லட்சத்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி வாக்காளர்கள் உள்ளனர் இந்த தொகுதியில் கடந்த தேர்தல்களில் காங்கிரஸ் ஏழு முறையும் சுதந்திர கட்சி ஒரு முறையும் திமுக மூன்று முறையும் அதிமுக இரண்டு முறையும் பாஜக இரண்டு முறையும் வெற்றி பெற்றுள்ளது பாஜக திமுக அதிமுக நாம் தமிழர் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் சார்பில் எட்டு வேட்பாளர்கள் எட்டு சுயேட்சை வேட்பாளர்கள் என மொத்தம் பதினாறு வேட்பாளர்கள் களம் காண்கின்றனர் பசுந்தை இலைக்கு நிரந்தர விலை சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்துதல் அவினாசி அத்திக்கடுவு திட்டத்தை நிறைவேற்றுதல் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையை மேம்படுத்துதல் மனித வனவிலங்கு மோதலை தடுத்தல் போன்றவற்றை முன்னிறுத்தி இங்குள்ள வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர் தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் விதத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதால் தேர்தல் திருவிழா களை கட்டியுள்ளது நீலகிரியிலிருந்து சரவணன் இருவரி செய்திகள் குவைத் பிரதமர் திரு ஷேக் முகமது சபா அல் சலாம் அல் சபா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார் ஈரான் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள ஆப்கான் அகதிகளுக்கு உதவிட அறுநூற்று இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என தெற்காசிய அகதிகளுக்கான ஐநா தூதரகம் கூறியுள்ளது ஈக்குவடார் நாட்டுடனான தூதரக ரீதியிலான உறவுகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மெக்சிகோ அறிவித்துள்ளது கஜகஸ்தான் அருகே ஓரன்பர்க் பகுதியில் உள்ள அணையில் இரண்டு இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளநீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்தனர் கேரளாவின் பல்வேறு மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸாக அதிகரிக்கும் என்பதால் வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுத்துள்ளது தென்காசி மாவட்டத்தில் ஐநூறு கிராமிய கலைஞர்கள் மற்றும் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்ட பிரம்மாண்ட வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலையொட்டி காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவப் படையினர் கொடி அணிவகுப்பு நடத்தினர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயிலில் பங்குனி உற்சவத்தின் பதினோராம் நாளான நேற்று ஆதிசேஷ வாகன வீதி உலா நடைபெற்றது விளையாட்டுச் செய்தி ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது ஜெய்ப்பூரில் நேற்று இரவு நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் ஆடிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி மூன்று ரன் எடுத்தது நூற்று எண்பத்தி நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு ஆடிய ராஜஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தி ஒன்பது ரன் எடுத்தது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது மும்பையில் நடைபெறும் இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது மற்றொரு போட்டியில் குஜராத் அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது லக்னோவில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிஜேபி மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் நாட்டின் ஜனநாயக நடைமுறைகளை பாதுகாப்பதில் உறுதியுடன் உள்ளதாக காங்கிரஸ் தெரிவித்துள்ளது நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலாக மக்களவைத் தேர்தல் உள்ளது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தெரிவித்துள்ளது நாட்டிலேயே வறட்சிக்கு நிவாரணம் அளித்த அரசாக அஇஅதிமுக தலைமையிலான அரசு இருந்தது என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ராஜஸ்தான் அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வென்றது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது